அன்பு நிறைந்த நம் ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த இனிய வணக்கம். இன்றைய பதிவுல சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கான பலன்களை தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி கலியுக கடவுளான அந்த கந்த கடவுளை நம்ம எம்பிரான் முருகப்பெருமான மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. எல்லாரும் கண்களை மூடி மனமுருகி வேண்டிக்கோங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் அன்பு தெய்வமே, என்னையாளும் முருகனே போற்றி. கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்பிக்கையோட இருங்க. பொதுவாவே இந்த சிம்மம் ராசிக்காரங்களை எடுத்துக்கோம்னா வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டப்பட்டு மாறி மாறி உழைச்சாலும் அதுக்கான ஒரு அங்கீகாரமோ இல்ல சரியான ஒரு மதிப்போ கிடைக்காத ராசியா இவங்க இருக்காங்க. பல நேரங்கள்ல என்னடா இது, நம்ம இவ்ளோ தூரம் உழைக்கிறோமே, ஆனா நமக்குன்னு ஒரு மதிப்பு இல்லையே அப்படின்னு வருத்தப்படக்கூடிய ஒரு ராசியா இருந்தாலும் பரவாயில்ல, மத்தவங்க காட்டுற அந்த பாசத்துக்கும் உண்மையான நேசத்துக்கும் கட்டுப்பட்டு தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எவ்வளவோ துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளியில காட்டிக்காம மறைச்சுக்கிட்டு வாழ்றவங்க நீங்க. அது மட்டும் இல்லாம பல இடங்கள்ல அசிங்கத்தையும் அவமானத்தையும் சந்திச்சாலும் கூட அதை எதையுமே வெளிப்படுத்தான், நான் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, என்னை நம்பி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை காக்கக்கூடியவங்களை ஒரு காவல் தெய்வமா இவங்க இருக்காங்க.
இவ்வளவு அற்புதமான, இவ்வளவு உன்னதமான நற்குணங்களைக் கொண்ட என் அன்பு சிம்மம் ராசிக்கார உள்ளங்களே, எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? வீட்ல எல்லாரும் நலமா சௌக்கியமா இருக்கீங்களா? என்னம்மா நீங்க வேற எதுவும் கேள்வி கிடைக்கலையா? எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேட்டீங்களே அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தாங்கிக்கிட்டு நாங்க இந்த உலகத்துல உயிரோட வாழ்றதே பெரிய விஷயம். தினமும் போராட்டம்தான். இதுல அது எப்படிம்மா நாங்க நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. உங்களுடைய அந்த மனக்குமுறல் எனக்கு கேக்குது. ஆனா கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இனி காணாமல் போக போகுது. குறிப்பா இந்த மாதம் ஏற்படக்கூடிய அந்த அற்புதமான குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்க வாழ்க்கையே இருள் நீங்கி பிரகாசமா மாறப்போகுது. நீங்க மனசுல நினைச்ச உங்களுடைய ஆசைகள், நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் ஒரு காரியத்தை எடுத்தா அதுல தடை, தாமதம்னு இருந்த நிலை மாறி அந்த தடைகள் எல்லாமே காணாம போக போகுது. சமூகத்துல 4 பேர் மதிக்கிற அளவுக்கு உங்க கையில செல்வாக்கு உயரப்போகுது. மொத்தத்துல சொல்லணும்னா உங்க வாழ்க்கையே ஒரு அழகான அர்த்தமுள்ள வாழ்க்கையா மாறப்போகுதுங்க.
சரிங்க சிம்மம் ராசிக்கார நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குன்னு ஒரு சின்ன முன்னோட்டம் பார்க்கலாங்க. முதல்ல உங்க ராசியில கேது பகவான் அமர்ந்திருக்கார். 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில கிரகங்களின் ராஜா சூரிய பகவான், புத்திகாரகன் புதன் பகவான், இன்பங்களை அள்ளித்தரும் சுக்கிர பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் அப்படின்னு 4 கிரகங்கள் இருக்காங்க. அதே போல களத்திரஸ்தானத்தில ஆயுள்காரகன் சனி பகவானும் ராகு பகவானும் சஞ்சரிக்கிறாங்க. தொழில் ஸ்தானத்தில மனோகாரகன் சந்திர பகவான் இருக்கார். மிக முக்கியமா லாபஸ்தானத்தில குரு பகவான் இருக்காங்க. இப்படி அமைந்திருக்கக்கூடிய இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இத்தனை நாட்களா இருள் சூழ்ந்திருந்த உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பிரகாசம் வரப்போகுதுங்க. இந்த மாதம் ஏற்படக்கூடிய இந்த முக்கியமான கிரகநிலை மாற்றத்தினால சிம்மம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன லாபங்கள் நடக்க போகுது, வர்ற வாய்ப்புகளை எப்படியெல்லாம் லாபமா மாத்துறது அப்படிங்கறத பத்தி தாங்க நம்ம இந்த வீடியோ பதிவுல ரொம்ப தெளிவா விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். குறிப்பா சொல்லணும்னா இந்த காலகட்டம் உங்க வாழ்க்கையில நீங்க துளியும் எதிர்பாராத பல திருப்பங்களை மிக எளிதாக கொடுக்கக்கூடிய ஒரு பொற்காலமா இருக்குது. நீண்ட நாட்களா இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஏங்கி போய் நடக்காமல் இருந்த பல விஷயங்கள் இப்ப சரசரவென நடக்க போகுது. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அந்த எம்பெருமான் சிவபெருமான் சில சூட்சமங்கள் மூலமா உதவ போறாரு. இப்போ நடக்கிற கிரகங்களின் பெயர்ச்சி இந்த நாடே அறியக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு தரப்போகுது. இன்னும் சில பேருக்கு நாடாளும் யோகம் கூட கிடைக்க போகுதுங்க. அலுவலகத்துல வேலையில எவ்ளோ உழைச்சாலும் ஒரு அங்கீகாரம் கிடைக்காம இருந்தவங்களுக்கு இப்போ நல்ல நேரம் வந்துருச்சு. அவங்க செய்கிற வேலை, அவங்களுடைய திறமை மத்தவங்களுக்கு தெரிய வரப்போகுது. புகழை தேடி தரப்போகுது. சிம்மம் ராசிக்கு மறைமுகமாக இருந்த மருத்துவ பிரச்சனைகளை ரணருண ரோக ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் குணப்படுத்த போறார். வெளியில சொல்ல முடியாத, யார்கிட்டயும் பகிர்ந்துக்க முடியாத வியாதிகள் கூட இனி விலக போகுது. முக்கியமா ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கணிசமா குறையும். ரொம்ப முக்கியமா டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கிற பேஷண்ட்டுகளுக்கு அந்த டயாலிசிஸ் சுழற்சிகள், அதாவது டயாலிசிஸ் குவாட்கள் குறையும். இது மிகப்பெரிய நிம்மதியை தரும். அதே போல உங்களுக்கு எதிரிகள் யாராச்சும் இருந்தாங்கன்னா அந்த எதிரிகளை இனம் கண்டு அவங்கள விட்டு விலகி இருக்க அந்த சிவபெருமான் நிச்சயமா உதவி செய்வார். கிரகங்கள் எல்லாமே சாதகமா இருந்து சிம்மம் ராசிக்காரர்களின் கௌரவத்தை, சமூக அந்தஸ்தை நிச்சயமா உயர்த்தும். குரு பகவான் லாபஸ்தானத்துல இருந்து உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுக்கறாரு, பதவி யோகத்தை கொடுக்கறாரு, பண லாபத்தை கொடுக்க போறாரு.
இத்தனை நாளா உங்களுக்கு தொந்தரவாக இருந்தவர்களை உங்களை விட்டு விலக வைக்கப் போகிறார். சனி பகவானும் பெரிய அளவுல உதவி செய்வார். அதனால பிரச்சனைகள்ல இருந்து விலகி நீங்க ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. இந்த நல்ல நேரத்துல நீங்க செய்ய வேண்டிய ஒரு சின்ன பரிகாரம் என்னன்னா, சிம்மம் ராசிக்காரங்க 5 முக ருத்ராட்சத்தை கழுத்துல அணிஞ்சுக்கணும். முடிஞ்சா ஒரு சின்ன ருத்ராட்ச மாலைய கையில போட்டுக்கணும்.
அது மட்டும் இல்லாம கடையில இருந்து புதுசா ருத்ராட்சத்தை வாங்கி அது கூட விபூதி பாக்கெட்டையும் வச்சு சிவனடியார்களுக்கு தானம் செய்யுங்க. சிவனடியார்களை நேர்ல பார்த்து அவங்க கையில விபூதியை தானம் செய்வதன் மூலமா ஒரு மிகப்பெரிய அற்புதம் உங்க வாழ்க்கையில நடக்குங்க. இதை செஞ்சு பாருங்க. சிம்மம் ராசிக்காரங்களுக்கு அந்த சிவபெருமான் எத்தகைய நன்மைகளை செய்ய போறாருன்னு பாத்தீங்கன்னா, உண்மையிலேயே அதை வார்த்தைகளால சொல்ல முடியாதுங்க, விவரிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அதிகமான நன்மைகளை வாரி வழங்க போறார். தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் விலக போகுது. சமூகத்துல அங்கீகாரம் கிடைக்க போகுது. தொழில்ல லாபம் பெருக போகுது. உங்களை வேண்டாம்னு சொல்லி ஒதுக்குன உறவுகள் எல்லாமே இப்போ உங்களை தேடி வரப்போறாங்க. திருமணத்தடை நீங்கி நீண்ட நாட்களாக வரன் தேடிட்டு இருந்தவங்களுக்கு உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் கோலாகலமா நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வீட்டில் மழலை சத்தம் கேட்கக்கூடிய குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக கோர்ட் கேஸ்ன்னு இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கப் போகுது. படிச்சு முடிச்சுட்டு ரொம்ப நாளா வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு அவங்க படிப்புக்கும் அவங்க தகுதிக்கும் ஏற்றாற் போல நல்ல சம்பளத்துல வேலை கிடைக்க போகுதுங்க. மொத்தத்துல குடும்பத்துல சுப காரியங்கள் களை கட்ட போகுது.
சில பேர் எனக்கு திருமணமாகி 5 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு, நான் போகாத கோயில் இல்ல, பண்ணாத பரிகாரம் இல்ல, ஆனா எனக்கு இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படின்னு கண்ணீர் சிந்திட்டு இருக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களே, கலங்காதீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த இறைவன் அருளால நிச்சயமா குழந்தை பாக்கியம் கிடைச்சிருங்க. உங்க வாழ்க்கையும் மத்தவங்கள போல சந்தோஷமா மாறிடுங்க. இன்னும் சில பேரு எங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது, குலதெய்வம் எதுனே தெரியல அப்படின்னு வருத்தப்படுறீங்க. அப்படின்னா நீங்க கவலைப்பட வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் சரி, உங்க வீட்ல ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு மனசார வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் உங்க வீட்ல காமாட்சி அம்மன் விளக்கேத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல எங்க குலதெய்வமே எங்களை காப்பாத்து அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. ஏன்னா குலதெய்வ வழிபாடு கோடி நன்மை தரும்னு சொல்லுவாங்க. குலதெய்வம் தான் குளம் காக்குங்க, நம்ம குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம்தான் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம்தான் உங்களுக்கு விருப்பப்பட்ட மற்ற தெய்வங்க எல்லாம்.
நான் எந்த கோயிலுக்கு போனாலும்
என்ன பரிகாரம் பண்ணாலும் என் வாழ்க்கையில ஒரு ஏற்றம் இல்லையே அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அப்படிப்பட்டவங்க தினமும் காலையில எந்திரிச்ச உடனே அந்த சூரிய பகவானை பார்த்து கை கூப்பி நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் நம்ம அவங்கள நம்புறாங்களான்னு பார்க்கணும். இன்னைக்கு நம்ம எபிசோட்ல ஒரு சம்பந்தம் இல்லாத இடத்துல இருந்து கூட கோவில்ல போயிட்டு ஒரு சின்ன சாமிய காணிச்சு புகுந்து குளிக்கிற வழக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஹாய்! மற்ற கிரகங்கள் எல்லாம் நமக்கு சாதகமா இல்லனா கூட பரவாயில்ல, ராசிநாதனான அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த சூரிய வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் அந்த பனித்துளி போல கரைஞ்சு போயிருங்க. உறுதியா சொல்றேங்க, உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் ரொம்பவே அருமையா இருக்க போகுதுங்க. உங்களோட ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்னா நிறைவேற போகுதுங்க. உங்களோட மனசுல ஒரு பெரிய தெளிவு அதிகரிக்க போகுது. புது நம்பிக்கை பிறக்க போகுது. அடுத்தவங்க இவரால இத செய்ய முடியாது, இது இவருக்கு ஆகாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி விடாமுயற்சி பண்ணி அந்த காரியத்துல நீங்க வெற்றி அடைய போறீங்க. பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக குறைய போகுது. குடும்பத்தில கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலக போகுது. மனசுல ஒரு பெரிய நிம்மதி ஏற்பட போகுது. உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. நல்ல செய்திகள் திசைகள் எங்கும் இருந்து உங்களை தேடி வரப்போகுது. பாதியில நின்ன தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் இப்போ நடக்க போகுதுங்க. பொருளாதார நிலை படிப்படியா மெதுவா உயரப் போகுது. கையில் காசு தங்கும். அதனால சேமிப்பு செய்யும் எண்ணம் வரப்போகுதுங்க. இத்தனை நாளா இருந்த உடல் சோர்வு குறைய போகுது. உங்களுடைய உறக்கம் சீராக இருக்க போகுதுங்க. நல்ல உள்ளம் கொண்ட மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரப்போகுது. சமுதாயத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுதுங்க. வேலை செய்யற இடத்துல மேலதிகாரிகளின் பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய கற்றல் திறன், அதாவது புதுசா கத்துக்கிற ஆர்வம் அதிகரிக்க போகுது. ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய நாட்டம் அதிகரிக்க போகுது. எதை கண்டாலும் பயந்துட்டு இருந்த உங்களுடைய பயம் குறைய போகுது. தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில மகிழ்ச்சி ஏற்பட போகுது. சுப காரியங்கள் ஒன்னு மாத்தி ஒன்னு அடுக்கடுக்கா நடக்க போகுது. நீங்க செல்லக்கூடிய பயணங்கள், அது ஆன்மீக பயணமா இருந்தாலும் சரி, தொழில்முறை பயணமா இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமையப்போகுது.
வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது. உங்களால இப்போ தெளிவான நல்ல முடிவுகள் எடுக்க முடியுங்க. அதனால மன அமைதி கிடைக்குங்க. உறவுகள்ல புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுங்க. உங்களுடைய இத்தனை கால பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைத்தே தீரும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து தக்க சமயத்துல உதவி உங்களை தேடி வரும். எதிர்காலத்து மேல ஒரு பெரிய நம்பிக்கை அதிகரிக்கும்.
மொத்தத்துல உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு தீர்வு கிடைக்க போகுதுங்க. ஒரு முக்கியமான விஷயம் கேட்குறேன். இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல தனக்கு புடிச்ச உணவுகளை வகை வகையா சாப்பிடுறவங்களா? அல்லது தங்களுக்கு புடிச்ச உறவுகள் கிட்ட மணிக்கணக்கா பேசுறவங்களா? இல்லவே இல்ல. இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம, மனசுல எந்த ஒரு கவலையும் இல்லாம ராத்திரி படுத்தா நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட நிம்மதியான கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த சொல்லி அழ முடியாத மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க ஒரு சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் என்னைக்கும் நிலைச்சிருக்க போகுதுங்க. எப்பவுமே தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய வெள்ளை உள்ளம் கொண்ட சிம்மம் ராசிக்காரங்களே,
உங்களுக்கு இந்த மாதம் எல்லா வகையிலும் லாபகரமாக இருக்க போகுது. பணவரத்து அதிகரிக்க போகுது. உங்களுடைய செயல்திறன், எனர்ஜி லெவல் மேலோங்க போகுதுன்னு. ரொம்ப நாளா இழுபறியாக இருந்த ஒரு சில விஷயங்கள் இப்போ நல்ல முடிவுக்கு வரப்போகுதுன்னு. சொந்தமா வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும்ங்கிற நிலையெல்லாம் தானா உருவாக போகுதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யறவங்களுக்கு இது ஒரு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்குதுங்க. விவசாயம் மற்றும் ரியல் எஸ்டேட் தொழில்ல இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நல்ல லாபம் தரும். வியாபார வளர்ச்சிக்கு நீங்க புதிய திட்டங்களை தீட்ட போறீங்க. அது வெற்றியும் அடைய போகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு ஆபீஸ்ல நிலுவையில இருக்கக்கூடிய பணம் கைக்கு கிடைக்க போகுதுங்க. பயணங்களால உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல தாய் வழி உறவினர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் வரப்போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம், நெருக்கம் அதிகரிக்க போகுதுங்க.
உயர்ந்த ஆடை ஆபரணங்கள், தங்க நகைகள் உங்களுக்கு சேரப்போகுதுங்க. எப்பவுமே நல்லது எது கெட்டது எதுன்னு அறிந்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.